போறேன். ஆனா நீங்களும் உங்க குடும்பமும் சந்திக்கு வர வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.
மாமா, என்னது கண்ணு முன்னு தெரியாம போயிட்டு இருக்க?
வாசு, வாடா, நல்ல நேரத்துக்கு வந்த. நீ ஏன் இந்த அநியாயத்தை கேள்ற?
என்ன அநியாயம்?
உங்க அப்பாவும் அம்மாவும் என்னை வீட்டு விட்டு துரத்திட்டாங்கப்பா.
அப்படியா? எப்படி மாமா? நீ ரொம்ப கேர்ஃபுல்லா தானே இருந்த, அப்புறம் எப்படி மாட்டிக்கிட்ட?
என்னடா சொல்ற?
ஒன்றும் இல்லை மாமா, பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவான்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது உன் விஷயத்துல பளிச்சு போச்சு. இதுக்கு தான் எதையும் ஓவரா செய்யக்கூடாதுன்றது. பொன் முட்டைற வாத்து உனக்கு கிடைச்சது, நீ ஒரு முட்டையோட திருப்தியானியா? அந்த வாத்தையை அறுத்து போட பார்த்த, இப்போ உன்னையே அறுத்து போட்டாங்க.
என்னடா என்கிட்டயே பங்கு வாங்க தின்னுட்டு இப்ப என் காலே வாரி விடுறியா?
கவலைப்படாத மாமா, நான் நன்றி மறக்கிறவன்ல. நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது நீ தெரு முனையில வந்து நில்லு, உனக்கு தேவையான சில்லறை அப்பப்போ போடுறேன். ஓகே?
ஏண்டா எல்லாருமா ஒன்று சேர்ந்துட்டு என்ன தெருவில் நிறுத்த பார்க்குறீங்களா? இருங்க, உங்க அத்தனை பெரிய நான் தெருவில் நிறுத்துறேன்.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. ஏ சாரா, வாடிங்க.
ம்
என்ன தெரியுது கையில?
அத்தை, புடவை அத்தை.
நிஜமாவே புடவைதானா இல்ல இந்த கன்றாவி ட்ரெஸ்ஸை வாங்கின்னு வந்து தொலைச்சிருக்கியா?
அத்தை புடவைதான் அத்தை. ஆபீஸ்க்கு கட்டிட்டு போறதுக்கு நல்ல புடவையே இல்ல, அதனால தான் வாங்கினேன். இந்தா பாத்துக்கோ.
போய் சொல்லலையே.
பாரு அத்தை.
ஆமா புடவைதான். பரவாயில்லையே, அப்பி தப்பி பொய் சொல்லலையே. பெருமாள் நோக்கு நல்ல புத்தி கொடுத்துட்டாண்டி. சரி, கை கால் எலிமெண்ட் வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
அத்தை, லக்ஷ்மி அக்கா எங்க?
அவ எப்பவும் போல ரூம்ல இருக்கா.
ஒரு நிமிஷம் இருங்கோ. அக்கா, அக்கா.
வா சாரா, இப்பதான் வந்து ஆபீஸ்ல இருந்து.
ஆமாக்கா,
கையில என்ன பாக்ஸ்?
புடவைக்கா.
புதுசா?
ஆ,
காமி. ஏன் சாரா, புடவை நன்னா இருக்கே, என்ன விலை?
தெரியலையேக்கா.
ஏய், நான் புடவை விலை என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்க. சாரா, சாரா.
அக்கா, என்ன கேட்ட?
அது சரி.
அக்கா, 2 நாளா உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு நினைச்சுட்டே இருந்தேன். நேரம் காலமே சரியா வரல.
நானும் உன்னண்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கும் சந்தர்ப்பமே இல்லாம போயிடுது.
அக்கா, நீ கேட்க வந்தத அப்புறமா கேளு, நான் சொல்ல வந்தத முதல்ல கேளு.
அதெல்லாம் இல்ல, முதல்ல நான் சொல்றதை கேளு, அப்புறமா நீ சொல்ல வேண்டியதை சொல்லு.
சரி கேளுக்கா.
நம்பர் 1, யார் அந்த ராமன்? நம்பர் 2, உனக்கே அவர் இந்த புடவை வாங்கி கொடுத்தார்? நம்பர் 3, செல்போனை கோதை தான் வாங்கி கொடுத்தான்னு எங்ககிட்டலாம் ஏன் பொய் சொன்ன? இந்த 3 கேள்விக்கும் பதில் சொல்லு.
அக்கா, எனக்கு ராமன்னு யாரையுமே தெரியாது. இந்த புடவைய நான் தான் வாங்கினேன். செல்போன் கோதை தான் கொடுத்தா. ஏன் என்கிட்ட என்னென்னமோ கேக்குற?
நீயா சொல்றியா இல்ல நானா சொல்லட்டுமா? முதல்ல இந்த புடவை, இதை நீ வாங்கினதா நான் ஒத்துக்கணுமா? அப்பன்னா இது என்னம்மா? My sweetie Raman.
அக்கா, ஆமாக்கா, நம்பர் 1 ராமன் நான் விரும்புற நபர் தான் அவரு.
ராயல் சாஃப்ட்வேர் கம்பெனியோட ரீஜனல் மேனேஜர், கரெக்டா?
அக்கா,
அவரை நீ விரும்புற, அவரும் உன்னை விரும்புறார். நீங்க ரெண்டு பேரும் தனியா எப்பவும் பேசிக்கிறதுக்காக அவர் உனக்கு செல்போன் வாங்கி கொடுத்துருக்கார், கரெக்டா?
எப்படிக்கா வீட்ல இருந்து இதெல்லாம் உனக்கு தெரியும்?
நானும் அந்த ராமனை உங்க ஆஃபீஸ்ல மீட் பண்ணிருக்கேன். பாக்கி எல்லாத்தையும் கோதை சொன்னான்.
அக்கா, இந்த விஷயம் இப்போதைக்கு நம்ம ஆத்துல யாருக்கும் தெரிய வேண்டாம்க்கா.
சரி, நீ என்கிட்ட ஏதோ விஷயம் சொல்லணும்னு சொன்னியே, என்ன விஷயம்? இது சம்பந்தமாவா?
இல்லக்கா, கோதை சம்பந்தமான விஷயம் பேசணும்.
கோதை சம்பந்தமானதுன்னா?
கோதை அப்பா அம்மாவோட ஒரிஜினல் பேரு
ராகவன் ரங்கநாயகி.
அக்கா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஏன் அவ பேரு மாத்தி நம்மள ஏமாத்துறா?
இப்ப நான் சொல்றதை கேளு சாரா. அப்பதான் நீ ஆசை வச்சிருக்கிற ராமனை பத்தி அத்தை அப்பம்மா கிட்ட நான் சொல்ல மாட்டேன்.
சரி சொல்லுக்கா.
கோதையோட அப்பா அம்மா வேற யாரும் இல்ல சாரா, நம்மளோட சொந்த மாமா மாமி தான். ராகவன் மாமா நம்ம அம்மாவோட கூட பிறந்தவர் தான். நம்ம குடும்பத்துக்கும் அவ குடும்பத்துக்கும் ஏதோ பிரச்சனை, பிரிஞ்சிருக்கோம். கோதை தான் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா சேர்க்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கா. அதோட முதல் முயற்சி தான் அவ உன்னை வேலைக்கு செலக்ட் பண்ணி நீ சென்னைக்கு வந்தது. நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா கோதையோட அப்பா அம்மா பேரு ராகவன் ரங்கநாயகின்னு அப்பாவுக்கும் அத்தைக்கும் தெரியக்கூடாது. அப்பதான் உன் காதலை பத்தி நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்.
எல்லாமே நல்லதுக்கு நடக்கிறச்ச நான் எங்க குட்டையை போட்டு குழப்ப போறேன்? என்ன நம்புக்கா, சத்தியமா இந்த உண்மைய யார்கிட்டயும் நான் சொல்ல மாட்டேன். அதே நேரத்துல நீயும் என் விஷயத்த இப்போதைக்கு அப்பா அம்மா கிட்டயும் அத்தை கிட்டயும் சொல்லக்கூடாது.
Okay done.
ம்.
லட்சுமி.
ஆ வரேன் அத்தை. ஏ சாரா, அங்க போய் எதுவும் உளறி வைக்காத, போ.
ஆ. ம்.
கும்பகர்ணனுக்கு பிறந்தவனே, டே வரதா,
கோவிந்தனா, வா வா. நீ இன்னைக்கு வரணுமே நினைச்சேன், நீயும் வந்துட்ட.
நான் வருவேன்னு நீ எதுக்கு நினைச்ச?
கிரெடிட் கார்டுக்கு இன்னைக்கு டியூ கட்டணும். கோவிந்தன் ஃபீஸ் கொண்டு வருவான், கட்டலான்னு பார்த்தேன். ஃபீஸ் கொண்டு வந்திருக்கியா?
ஃபீஸா? நானே பீஸ் பீஸாகி வந்திருக்கேன்டா.
என்ன ஆச்சு
ஒன்றத்துக்கு இடம் நம்ம நடுத்தருக்கு வந்துட்டேன்.
விவரமா சொல்டா.
மாப்பிள்ள என்னை வீட்டு விட்டு துரத்திட்டார்.
அப்படியா?
ஆமாப்பா, இப்போ இந்த கோவிந்தன் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம்.
இப்போ நீ அப்படி கூட சொல்ல முடியாது. இப்பெல்லாம் பிளாட்ஃபார்ம் பூரா கடங்க தான். மிச்சம் மீதி இருக்கிற இடத்துல காரு, மோட்டார் சைக்கிள் இதான் நிற்குது. நீ கேர் ஆஃப் நடுத்தருன்னு வேணா சொல்லிக்க.
என்னை பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்காடா?
இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினைச்சேன். சரி, உன் தங்கச்சி ஒன்றும் சொல்லலையா? அவ வேடிக்கை பார்த்து நான் நின்னா?
வேடிக்கை பார்த்தாலும் பரவாயில்லையே, அவளுல சேர்ந்து என்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளலாம். இந்த பொடி பைய வாசு என்கிட்ட எவ்வளோ வாங்கி தின்னு இருப்பான், அவன் கூட அவளோட சேர்த்துட்டான்டா.
ஜெயிக்கிற கட்சியில ஒட்டிக்கிறது தான் நம்ம நாட்டு பண்பாடு. அதைத்தான் அவனும் செஞ்சிருக்கான்.
என் வயிறு நெஞ்செல்லாம் கொதிக்குதுடா. இந்த கொதிப்பு அவங்கள சும்மா விடாது.
சரி சரி, உன் கோவம் எனக்கு புரியுறது.
என்னை நடுத்தரு நிறுத்துற மாதிரி அந்த ரங்கநாதன் அவன் குடும்பமும் நடுத்தரில் வந்து ரோல் பண்ணணும். அதை என் கண்ணால் பார்க்கணும்.
டேய், அவன் உன் கூட பிறந்த தங்கியும் அவன் குடும்பம் உண்டா? இப்படி வயிறறிஞ்சு சாபம் விடாத.
அண்ணனாவது தங்கையாவது அவ அதை நினைச்சு பார்க்கலையே. அவ நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் எவ்வளோ பாடுபட்டிருப்பேன், கல்யாணம் கூட பண்ணிக்காம.
நிறுத்து நிறுத்து கோவிந்தா, அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும்.
இந்த பார் வரதா, மாப்பிள்ளைய ஓட்டாண்டி ஆக்கிறதுக்கு உன் ஐடியா எனக்கு வேணும்.
சொல்றேன்னு வருத்தப்படாது கோவிந்தா. தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். கேள்விப்பட்டிருக்கியா? அந்த மாதிரி நீ செஞ்ச பாவம் இப்ப திருப்பி உன்னையே தாக்குது. அதை நீ அனுபவிச்சே ஆகணும்.
அடச்சி, நீ வக்கீலா இருக்கவே லாய்க்கில்லடா. பின் என்னடா இந்த மாதிரி தத்துவம் பேசுறவனா வக்கீலா இருந்தா எந்த கிளைண்ட் ஒன்று தேடி வருவான்?
சரி சரி, உனக்கு எந்த விதத்தில் உதவுறதுன்னு யோசனை பண்றேன், கொஞ்சம் இரு.
டேய், யோசனை பண்றேன்னு அப்படியே தூங்கிறாதாப்பா.
டேய், ஃபோன் அடிக்கிறது இல்லை, இடம்
வேற என்ன வேலை? எவனாவது வெத்து பைய வேலை இல்லாமல் நம்ம ஃபோன் அடிச்சுட்டு இருப்பான்.
எடுத்து பேசுறா.
Hello, Govindan speaking.
Govinda, நான் முத்து பேசுகிறேன்.
சொல்லு முத்து, என்ன விஷயம்?
என்னப்பா நம்ம விஷயம் என்னாச்சு?
முத்து, ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன், நான் வேணா அப்புறம் பேசட்டுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, பேசுறா.
கோவிந்தா, எல்லா ஏற்பாட்டோடும் 10 நாள் வரதா சொல்லியிருந்தேன். அப்புறம் உங்ககிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை, அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
அவசரப்பட முடியுமா? இது எவ்வளோ பெரிய மேட்ரு இது. இப்போ கூட அது விஷயமா தான் வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
இதுக்கு எதுக்கு வக்கீல்னா?
அப்படி இல்லை முத்து, நாளைக்கு இதுவும் சட்ட ரீதியாக பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதனால நம்ம வக்கீலோட அட்வைஸ் நமக்கு தேவை.
சரி, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு காரியம் முடியணும், அதுவும் குயிக்காக முடியணும்.
கவலைப்படாத முத்து, எல்லா வேலையும் முடிச்சுட்டு 10 நாள் உன்னை வீட்டில் வந்து பார்க்குறதா தான் நான் சொன்னேன். 10வது நாள் கரெக்டாக உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன், போதுமா?
சரி.
முத்து, யாருக்குடா போன் போட்ட?
அதான் சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு கோவிந்தன், அவனுக்கு தான். தியாகு பொண்ணை கண்டுபிடிக்கிற விஷயத்தில் அவன் தான் எனக்கு ஒத்தாசை பண்ணதா சொல்லியிருக்கான்.
ஏண்டா அந்த ஆளை நம்பலாமா?
அத்தை, காற்று நுழையாத இடத்துல கூட அவன் நுழைஞ்சிருவான். காரியத்தை கச்சிதமாக முடிச்சிருவான். என்ன கொஞ்சம் பணம் செலவாங்க, அவ்வளோதான்.
எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, அந்த தியாகு பயலையும் அவன் பொண்ணையும் என் காலடியில கொண்டு வந்து போடணும்.
என்ன கோவிந்தா, ஏதாவது புது பிளானா?
ஆமா வரதா, மெகா சீரியல் மாதிரி மெகா பிளான். இது மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னு வச்சுக்க 7-8 கோடி தேரும்.
அப்படி என்னப்பா மெகா பிளானு?
உன்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா? சொல்கிறேன். உன் உதவி எனக்கு தேவைப்படும். காரியம் மட்டும் சக்சஸ் ஆச்சு, உனக்கு ஒரு பங்குண்டு. ஓகே?
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல, தெளிவா சொல்லு.
என் மாப்பிள்ளையும் என் தங்கையும் என்னை நடுத்தர நிற்க வச்சுட்டாங்க. ஆனால் தெய்வம் என்னை கைவிடல. எனக்கு வேற ரூட்டை ஒன்று காமிச்சிருச்சு. இதில் மட்டும் நான் ஜெயிச்சிட்டேன், நான் எங்கேயோ போயிடுவேன். பொறுத்திருந்து பாரு. இப்போ நான் வரேன்.
எங்கேயோ போயிடுவேங்கிறானே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவன் போக போற இடம் ஜெயில் தான்.